அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தைப்பொங்கல் நல்லபடியாக கொண்டாடி முடித்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கல் முடிந்த பிறகு ஒரு நாலு ராசிக்காரங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. அதை தான் இந்த ஆடியோவில் நான் சொல்ல போகிறேன். அந்த ராசிக்காரங்க இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்குது. அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. உங்கள் குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்காங்களா? எவ்வளவு படித்தாலும் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் வரமாட்டேங்குதா? தொடர்ந்து தேர்வுகளில் முதலிடத்தை பிடிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்களா? படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க பிள்ளைகளுக்கு புத பகவானின் அருளும் சரஸ்வதி தேவியின் அருளும் முழுமையாக கிடைக்க இந்த ஆண்டுக்கான கல்வி வசி பயிற்சியில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயிற்சி நடைபெறுகின்றது. தொண்ணூறு நாட்கள் இந்த பயிற்சி நடக்கும். நூற்றி எட்டு கல்வி வசிய சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். இந்த சூட்சமங்களை குழந்தைகள் செய்யலாம், அல்லது குழந்தைகளுக்காக பெரியோர்களும் இதை செய்யலாம். ரொம்ப எளிமையான சூட்சமங்கள். இந்த ஆண்டுக்கான கல்வி வசிய பயிற்சிக்கு பதிவுகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தை மாதம், தை மாதத்தை பொறுத்தளவுக்கு மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்குள் சூரிய பகவான் பிரவேசிக்கும் காலம். மகர ராசிக்குள் சூரிய பகவான் பிரவேசிக்கும் இந்த காலத்தில் மகர சங்கராந்தி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகர சங்கராந்தி பிறப்பை கணித்து நான்கு ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு நான் இப்போ சொல்ல போறேன். அந்த நான்கு ராசிக்காரங்களும் நீங்க உங்களது உழைப்பை சரியாக செலுத்துங்கள். இந்த நான்கு ராசிக்காரங்க சோம்பேறித்தனத்தை அறவே ஒழித்துவிட்டு சுறுசுறுப்புடன் ஒவ்வொரு செயலையும் செய்தால் நீங்கள்தான் உங்கள் குடும்பத்தில் ராஜாவாக இருப்பீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீர்கள். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் நல்ல காலம் பிறக்கப் போகும் நான்கு ராசிக்காரர்கள் யாருன்னு பார்க்கலாமா? மேச ராசி. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த தை பொங்கலுக்கு பிறகு பல அற்புதமான வாய்ப்புகள் வரப்போகுது. சரியா பயன்படுத்திக்கோங்க. நீங்க ராஜாவா மாற போறீங்க. அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சியால பல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. அதை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். சரியா பயன்படுத்திக்கிட்டா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்க போகுது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. சென்ற பதிவில் நம்ம இந்த விருச்சிக ராசிக்கு நவ பஞ்சம யோகம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு அற்புதமான நல்ல காலம் பிறக்கும் யோகமும் அவங்களுக்கு வருது. எனவே விருச்சிக ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் செஞ்சவங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அற்புதமா இருக்கும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கும் நவ பஞ்சம யோகமும் ஏற்படுது. இந்த அற்புதமான நல்ல காலமும் பிறக்க போகுது. இந்த நான்கு ராசிக்காரங்க கவனமாக இருந்தால் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திட்டா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. மேசம், சிம்மம், விருச்சகம், மகரம் ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல பலன் கிடைக்க போகுது. சென்ற பதிவில் நவ பஞ்சம ராஜயோகா நான்கு ராசிக்காரங்க அடைய போறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், அதையும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்கள் இந்த தை மாத பிறப்பு உங்களுக்கு அற்புதமான மாத பிறப்பாக இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. உங்கள் குடும்பத்தில் உங்களுடன் வாழ்ந்து இறந்தவர்கள், அது இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாக்கள் இந்த மண்ணுலகில் தீய சக்தியாக பேயாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைவன் பாதத்தை இளைப்பாற ஆத்ம மோட்ச சாந்தி பூஜையும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமமும் நமது அறக்கட்டளை சார்பாக மயானக்கரையில் நடைபெறவுள்ளது. பதிவு செய்ய விருப்பம் உள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.